அனைவருக்கும் வணக்கம். இளம் வயதில் திருமணம் செய்து இன்று முப்பத்தைந்து வயதில் ஐபிஎஸ் ஆகி சாதித்துள்ள அம்பிகா பெண்களின் தன்னம்பிக்கைக்கு ஒரு உதாரணமாக வருகின்றார். வடக்கு மும்பையின் தற்போதைய துணை காவல்துறை ஆணையராக இருக்கும் இவரின் கடந்த கால கதை ஆயிரக்கணக்கான பெண்களுக்கு உதாரணமாக இருக்கின்றது. இன்று பெண் குழந்தைகள் பிறந்துவிட்டாலே உடனே அவர்களின் திருமணத்தினை குறித்து பெற்றோர்களுக்கு சிந்தனை செல்லும். தற்போது அவ்வாறு சிறுவயதில் திருமணம் செய்து கொண்டு தற்போது சாதனை செய்த பெண்ணை குறித்து தான் நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள். திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த போலீஸ் அதிகாரி ஒருவருக்கு பயனா பதினாலு வயதே ஆன அம்பிகாவுக்கு திருமணம் நடந்த நிலையில் தற்போது பதினெட்டு வயதில் இரண்டு பெண் குழந்தைகள் இருக்கின்றனர். அம்பிகாவின் கணவர் காவல்துறையில் கான்ஸ்டபிளாக பணிபுரிந்து வந்ததால் காவலர்களுக்கான அணிவகுப்பு நிகழ்வில் அவருக்கு அளிக்கப்பட்ட முதல் தர பட்டத்தை அம்பிகாவிடம் பகிர்ந்து கொண்டதை அடுத்து அவருக்கும் காவல்துறையில் பணிபுரிய வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டுள்ளது. ஆனால் வெறும் பத்தாம் வகுப்பு மட்டுமே படித்திருந்த அம்பிகாவிற்கு கனவை நிறைவேற்ற கணவர் பட்டப்படிப்பு வரை படிக்க வைத்துள்ளார். பின்னர் ஐபிஎஸ் பயிற்சிக்காக சென்னைக்கு சென்று படிப்பதாக கேட்ட அம்பிகாவுக்கு எவ்வித மறுப்பும் தெரிவிக்காமல் அவருக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுத்துள்ளார் அம்பிகாவின் கணவர். மூன்று முறை ஐபிஎஸ் தேர்வில் அம்பிகா தோல்வியை தழுவியதால் கணவர் அவரை வீட்டிற்கு வரக்கோரி அறிவுறுத்தியுள்ளார். பின்னர் கணவரிடம் பொறுமையாக அனைத்தையும் கேட்டுக்கொண்ட அம்பிகா ஒரு ஆண்டுகள் மட்டும் அவகாசம் கேட்டதோடு அவ்வாறு தேர்ச்சி பெறவில்லை என்றால் ஆசிரியராகவாவது பணிபுரிந்து கொள்கின்றேன் என கூறியிருக்கின்றார். நாலாவது முறை மேற்கொண்ட முயற்சியில் அம்பிகாவுக்கு ஐபிஎஸ் நேர்காணலுக்கான அழைப்பு வந்தது. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஐபிஎஸ் தேர்வில் வெற்றியை பெற்ற பின்னர் பயிற்சிக்கு உட்பட்ட பிறகு வடக்கு மும்பை மாவட்டத்தின் காவல்துறை துணை ஆணையராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். தற்போது சிறந்த போலீஸ் அதிகாரியாக பணிபுரிந்து நாட்டுக்கும் வீட்டுக்கும் பெருமை சேர்த்து வருகின்றார் அம்பிகா. குழந்தை திருமணம் செய்து வைத்ததற்காக சமூகத்தையும் பெற்றோரையும் குறை கூறாமல் தன்னுடைய இலக்கை அடைவதற்கு அயராது உழைத்திருக்கின்றார் அம்பிகா. காவல்துறையில் பணிபுரிய வேண்டும் என்ற அவரது நம்பிக்கையை தளரவிடாமல் இருந்ததால் இன்று ஐபிஎஸ் ஆகியுள்ளார். குழந்தை பருவத்தில் திருமணம் செய்திருந்தாலும் அதையே நினைத்து வருந்தாமல் எவ்வித மனக்குமுறல்களும் இல்லாமல் தன்னம்பிக்கையை மூலதனமாக கொண்டு வாழ்வில் முன்னேற வேண்டும் என்பதை இலக்காக கொண்டதால் எவராலும் எதையும் சாதிக்க முடியும் என்பதற்கும் தற்போது சமூகத்தில் தாழ்வு மனப்பான்மையுடன் வாழ்ந்து வரும் அனைத்து பெண்களுக்கும் ஒரு முன்னுதாரணமாக விளங்கி வருகின்றார் அம்பிகா.
இந்த அம்பிகாவை நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் பாராட்டுக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.